முடிஞ்சிட்டு திரு ராஜகம்பீரன், தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு கேள்விக்கு உள்ளாவது ஏன் தொடர்ந்து?
சண்டிகரிலே மேயர் தேர்தல் நடந்த போது என்ன நடந்தது? உச்சநீதிமன்றம் வரைக்கும் அது வழக்கு போனது. சந்திரசூட் அவர்களுடைய பார்வைக்கு போய் தீர்ப்பாகி தான் ஆம் ஆத்மி வந்து வெற்றி பெற்றதாக அறிவித்தார்கள். சமீபத்திலே வந்து காசர்கோடு, கேரளாவிலே காசர்கோடுல ஒரு முறை சின்னத்திலே அழுத்தினால், நீங்களே பேசுங்க, நான் வேணா அமைதியா இருக்கேன்.
வரலாம், இப்போதானே முடிச்சிருக்கீங்க, அடுத்து வரலாம். இல்லை நான் சொல்லிட்டேன், நான் தொடருங்க, நீங்கள்
2 முறை அந்த சின்னங்கள் வந்து வந்ததா சமீபத்தில் வந்து நிரூபணமானது. அது மட்டுமல்ல, திரிபுராவில் வந்து 500 வாக்காளர்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு வாக்குச்சாவடியில் 1200 வாக்குகள் பதிவானதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, எந்திரம் தவறு செய்யாது, அதை இயக்குகிறவர்கள் அதை வந்து யார் கையாளுகிறார்களோ அவர்களுடைய கோளாறை பற்றி தான் நம்ம பேசுறோம். தேர்தல் ஆணையத்திலே சில முறைகேடுகள் நடக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டு வருகிற போது அதை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கிறது. இப்போ வந்து என்னன்னா, மோடி அவர்கள் வந்து மிக தரக்குறைவான மத துவேஷம் கொண்டிருக்கக்கூடிய மிக மிக ஆபத்தான அருவருப்பான பேச்சை, கண்ணிய குறைவான பேச்சை, இந்திய பிரதமர்கள் யாருமே பேசாத கண்ணிய குறைவான பேச்சை அவர் பேசுறாரு. ஊடுருவல்காரர்கள்ங்கிறாரு. கைபர் கணவாய் வழியாக யார் வந்தார்கள் ஊடுருவல்காரர்கள்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும்.
சொன்னது யாருங்க?
அவர் யாரை ஊடுருவல்காரர்கள் சொல்றாங்கன்னா, மண்ணின்
மோடி அவர்களை நீச்சாத்மின்னு சொன்னது யாரு?
பதில் சொல்லலாம், இருங்க,
மைந்தர்களை
இப்ப மட்டும் ஏன் குறுக்கீடு
முடிச்சோடனே பதில் சொல்லுங்க,
இருங்க, நீங்க குறுக்கிடுறீங்க, நான் என்
பண்றாரு?
மோடி
கருத்து சொல்றேன், அவர்
நீ தொடருங்க தொடருங்க தொடருங்க.
சூர்கே அப்படின்னு
சொல்லுங்க, கேளுங்க.
நான் மட்டும் குறுக்கீடு அவர் பேசுறாரு.
சொன்னது யாரு?
யார் ஊடுருவல்காரர்கள் என்பது வரலாற்றிலே எழுதப்பட்டிருக்கிறது, எல்லாருக்கும் தெரியும்.
மோடி களவாணி என்று சொன்னது யாருங்க?
அப்ப மண்ணின் மைந்தர்கள் தங்களுக்கு வந்து நேருகிற சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக தங்கள் கடவுளை மாற்றிக்கொண்டவர்களை ஊடுருவல்காரர்கள் என்று சொல்வது மிகப்பெரிய அவமானகரமான பொய், அப்பட்டமான கோயபல்ஸ் பிரச்சாரத்தை வந்து தொடர்ந்து பேசுறார். ஒரு முறை பேசல, வாய் தவறி பேசல, தொடர்ச்சியா பேசுறார். அவர் பேசுவதும் மற்ற எதிர்க்கட்சிகள் இந்தியா கூட்டணியில பேசுறவர்கள் யாரும் வெறுப்பு பிரச்சாரத்தை முதல்ல முன்னிலைப்படுத்தவே இல்லை. அப்புறம் இவர் வந்து குதிக்கிறார், பாரத மாதாவை அவமானப்படுத்திட்டாங்க, பாரத மாதா அவமானப்படுத்திட்டாங்க. நான் இது ரொம்ப காமெடியான விஷயம் அவர் சொல்றது. ஏன்னா முகலாயர்கள் இந்தியாவிற்கு வருவதற்கு முன்னால் 500க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்கள் தான் இங்கே இருந்தது. இந்தியா என்கிற கருத்துருவாக்கம் இல்லை, அப்பொழுது பாரத மாதா இல்லை. பிரிட்டிஷ்காரர்கள் வந்துதான் இந்த நாட்டை நிர்வாக ரீதியாக கட்டுமானம் செய்தார்கள். அப்ப இந்தியா என்கிற வடிவத்தை உருவாக்கியவர்களே முகலாயர்கள் தான். அதுக்கு முன்னாடி இந்தியாவே கிடையாது. இப்ப நீங்க தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா சேரர்களுக்கு சோழர்களுக்கும் போர் நடக்கும். நீங்க மதுரையை பார்த்தீங்கன்னா அது பாண்டிய நாடு, இந்த பக்கம் திண்டிவனம் வந்தீங்கன்னா பல்லவ நாடு. இது ஒரு நாடே கிடையாது. முதல்ல பாரத மாதாங்கிறது ஒரு கற்பனை வடிவம். அதுக்கு நீங்க புனித முலாம் பூசிக்கலாமே தவிர யதார்த்தத்துல அது கற்பனையாக உருவாக்கப்பட்ட ஒன்றுங்கிறது
சரி, இன்னைக்கு வந்துடும், இன்னைக்கு ஒரு நாடா
சார், தயவு
உலக அறிவுடையவர்கள், பகுத்தறிவுடையவர்கள்,
இல்லாம இன்னைக்கு வந்துடும். இன்னைக்கு ஒரு அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம்
செய்து பாரத மாதாவை பற்றி
பகுத்தறிவாளர்கள் அனைவருக்குமே தெரியும்.
இந்தியாங்கிற ஒரு நாடா வந்துட்டோம். அது இன்னைக்கு வந்துருங்க, இன்னைக்கு உள்ளதுக்கு வந்துருங்க.
பேசுறதுக்கு அனுமதிக்காதீங்க சார்.
அதனால அவதூறு பிரச்சாரமாக அது வராது. பாரத மாதாவை பற்றி பேசுவதெல்லாம் அவதூறு பிரச்சாரமாக வராது. இப்ப பாரத மாதாவுக்கு தலை வந்து காஷ்மீர் தாங்கிறாங்க.
நீங்க பேசுங்க சார், நீங்க பேசுங்க சார்.
இந்தியா விடுதலை பெறுகிற போது காஷ்மீரே கிடையாது. அப்ப பாரத மாதா தலை இல்லாமல் பிறந்தாளான்னு ஒரு கேள்விலாம் இருக்கு, பல பேர் கேட்கிறாங்க.
சார்.
அப்ப அடிப்படையில நீங்க ஒரு வடிவத்தை உருவாக்குகிறீர்கள் அப்படிங்கிறதா உண்மை.
சார் வர்றேன் புரட்சி கவிதாசன் வர்றேன்
சார் இல்ல இல்ல, இது ரொம்ப டூ மச்சுங்க.
நீங்க இந்த புனித முலா பூசி பூசி இந்த மக்களை ஏமாத்துனதெல்லாம் போதும். ஜாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கிறாரு, அதற்கு பதட்டம் அடைந்துதான் நீங்க இவ்வளவு விஷயங்களையும் பேசுறீங்க. அப்ப முழுக்க முழுக்க வெறுப்பு பிரச்சாரத்தை யார் செய்யறாங்கன்னா அவர்களுக்கு எதிராக
அதாவது இல்ல அனைத்து மக்களையும் சமமாக பார்க்க வேண்டும். அதை பார்ப்பதை தவிர்த்து விட்டு சிறுபான்மையினரை பிளவுபடுத்துவது காங்கிரஸ் கூட்டணி அப்படிங்கிறாங்க.
ஏங்க அரசியல் சாசனத்திற்கு காங்கிரஸ் எங்கே பிளவுபடுத்துச்சு? ஆதாரம் சொல்லுங்க. முழுக்க முழுக்க பிளவு அரசியலை, வெறுப்பு அரசியலை பாஜக செய்கிறது.
நான் சொல்றேன் சார்,
முழுக்க முழுக்க அவங்க தான் செய்யறாங்க. 7 கட்ட தேர்தல் என்னத்துக்குங்க?
முத
ஒரே நாடு ஒரே தேர்தல் பேசுற இவங்களுக்கு 7 கட்ட தேர்தலுக்கான அவசியம் என்ன இருக்கிறது?
முதல்ல இந்தியா பாகிஸ்தான் உருவாவதற்கு காரணமே காங்கிரஸ் கட்சியுடைய சித்தாந்தம்
பிரதமர் வலம் வர வேண்டும் என்பதற்காக தானே 7 கட்ட தேர்தலை செய்யறீங்க.
2019 7 கட்டம் தானே.
சார்.
அப்ப இவர்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது என்றால், இவர்கள் முழுக்க முழுக்க இவர்கள் 10 ஆண்டு காலத்தின் சாதனையை சொல்லி வாக்கு பெற முடியாது என்பது தெரிந்துவிட்ட காரணத்தினால கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு வாரி கொடுத்ததை தவிர சாமானிய மக்களின் வாழ்வாதாரத்திற்கு இவர்கள் தீ வைத்திருக்கிறார்கள், அடிப்படை ஆதாரத்தை அளித்திருக்கிறார்கள், விவசாயிகளினுடைய நலன்களை ஒழித்திருக்கிறார்கள்ங்கிறதுனால இவர்கள் செய்த துரோகங்களின் பட்டியலை பேச முடியாது என்பதற்காக இந்தியா கூட்டணி மீது இவர்கள் அவதூறு பேசுகிறார்கள். இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை அனுமதிப்பதன் மூலமாக தேர்தல் ஆணையத்தின் மீது 1000 முறை சந்தேகம் வரத்தான் செய்யும் வாக்காளர்களுக்கு.
நீங்க சாதனை இல்லைங்கிறீங்க. ஒரு பைசா ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியாத 10 ஆண்டு மத்தியில் ஆட்சி நடத்தியிருக்கிறோம். உலகின் பொருளாதார வரிசையிலே இந்தியாவுடைய பொருளாதாரத்தை 3வது இடத்திற்கு கொண்டு வந்திருக்கிறோம்.
ஏங்க, தேர்தல் பத்திர மோசடியை விடவும்
25 கோடி பேரை வறுமையிலிருந்து நீக்கியிருக்கோம்னு வரிசையா பட்டியல் சொல்றாங்களே.
ஏங்க அப்பட்டமான பொய் பிரச்சாரம். நீங்க சொல்ற எல்லாமே தவறான தகவல்கள். அதாவது வாட்ஸ்அப்பில் வந்ததே வரலாறு மாதிரி பேசுறீங்க பல கருத்துக்களை பல பேரு.
நான் சொல்லல, பிரதமர் சொல்லியிருக்காங்க, பாஜக தலைவர்கள் சொல்லியிருக்காங்க.
நான் சொல்றதை கேளுங்க. அப்ப சிஏஜி அறிக்கை யார் சொன்னது? சிஏஜி அறிக்கை யாருடைய அறிக்கை? மத்திய அரசாங்கத்தினுடைய அறிக்கை தானே. சிஏஜி அறிக்கையில ஒரு கிலோமீட்டருக்கு 250 கோடி செலவு பண்ணாங்கிறதெல்லாம் சிஏஜி அறிக்கையில் இருக்கு. அது யாருடைய கருத்து?
நெடுஞ்சாலை ஆணையம் விளக்கம் கொடுத்துட்ட, தவறான புள்ளி விவரத்தை எடுத்திருக்காங்க, தவறான கணக்கெடுன்னு விளக்கம் கொடுத்துட்டாங்களே.
ஏங்க, டோல்கேட் மூலமாக வழிப்பறி செய்வது யாருடைய அரசாங்கம்? ஜிஎஸ்டி மூலமாக சிறு தொழில்களை குறுந்தொழில்களை அழித்தது எல்லாமே இவர்கள் செய்தது எல்லாமே இந்த நாட்டுக்கு துரோகம் செய்திருக்கிறார்கள். இவர்கள் போலி தேசபக்தர்கள். ராமர் கோயிலை திறந்தாங்க, இன்னைக்கு அதை பேசக்கூட முடியல அவங்களால. ஏன்னா எல்லாமே தோற்று போய்விட்டது. இவர்கள் ஆட்சி அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்துவதற்கான நாள் நெருங்கி விட்டது. சிறைச்சாலைக்கு போவதற்கு இவர்கள் வந்து தயாராகி விட்டார்கள்.
ஆனால் நீங்க இப்படி சொல்றீங்க, நீங்க அப்படி சொல்றீங்க.
அதனால வெறுப்பு பிரச்சாரத்தை பேசுகிறவர்கள் மீது
ஆனா பாஜக தலைவர்களோ பிரதமர் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா கூட்டணி தலைவர்கள் தோல்வி பயத்தில் இப்பொழுதே ஒரு காரணத்தை தேட ஆரம்பிச்சுட்டாங்க, அதனாலதான் தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றச்சாட்டெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு.
மத துவேஷத்தை எங்காவது இந்தியா கூட்டணி பேசி இருக்கிறதா? சாதிய பிளவுவாதத்தை எங்காவது பேசி இருக்கிறதா? உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நகையெல்லாம் பறிச்சு கொண்டு போய் நாங்க இன்னொருத்தட்ட கொடுத்துருவோம்னா இது என்ன பிக் பாக்கெட் அடிக்கிற வேலையாது? செயின் ஆக்குறவங்களா? மன்மோகன் சிங்குடைய அறிக்கை என்ன? அந்த செயின் எடுத்துட்டு போறவரா மன்மோகன் சிங்? எவ்வளவு கேவலமான ஒரு விமர்சனம் அது. அது உண்மைக்கு புறம்பான விமர்சனம். உண்மைக்கு புறம்பான விமர்சனத்தை சர்வதேச ஊடகங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. இந்தியாவிலே மோடி என்பவர் ஒரு மிகப்பெரிய புழுகு மூட்டையை தினசரி பொய்யை பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாட்டிலே தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்கிறது என்கிற வெட்கக்கேடான சூழ்நிலை இங்கே நீடிக்கிறது.
பேசுவோம்.
அதை மாற்றுவதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தார்கள்? சும்மா விசாரிக்கிறோம், நாங்க நோட்டீஸ் அனுப்பியிருக்கோங்கிற வரைக்கும் தான் வந்திருக்கிறாங்களே தவிர நடவடிக்கை எடுத்தார்களா என்கிற கேள்விதான் முக்கியமானது.
இன்னைக்கு தான் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அடுத்த கட்ட விளக்கத்தை பொறுத்து அடுத்தடுத்த நடவடிக்கைகள் இருக்கு, நம்ம பொறுத்து பார்க்கலாம்.
ஆளுங்கட்சி எப்படி முறைகேடு செய்யுங்கிறத சூரத் மக்களவை தொகுதியில எதிரில் யாருமே போட்டியிட முடியாம எல்லாரையும் வாபஸ் வாங்க வச்சோங்கிறத
பொய்ங்க, எந்த வரலாறு இல்லாத அவ்வளவு பொய்.
இது எப்படி
பாஜகவினுடைய தேசிய பொதுச் செயலாளர் வந்து சொல்லியிருக்கிறாரு, நாங்க தான் எல்லாரையும் வாபஸ் வாங்க வச்சோம், சுயேட்சைகளை பூரா வெளியேற விட்டோம்.
சூரத்துல இப்ப
இல்லைங்க, நான்
சூரத்துல இப்ப போட்டியின்றி தேர்வு,
இப்ப நடந்ததை சொல்றாரு.
எங்க திமுக தலைவர்
அன்ன போஸ்ட், பஞ்சாயத்து
சரி
ஸ்டாலின் ஐயா நிற்கும் போது கூட எதிர்க்க யாரும் நிக்கலையே.
போர்டு. ஏங்க பஞ்சாயத்து போர்டு தேர்தலில் மட்டும்தாங்க அன்ன போஸ்ட்ங்கிறத நாங்க கேள்விப்பட்டிருக்கோம்.
சரி
ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளவு சட்டமன்ற தொகுதி, ஒரு 4-5 சட்டமன்ற தொகுதிகள் இருந்தாதான் அது நாடாளுமன்ற தொகுதியா இருக்க முடியும்.
6.
அங்கே ஆமா 6 தொகுதி, 6 தொகுதி இருக்கிற இடத்துலயே இவர்களால் இவ்வளவு பெரிய முறைகேடை செய்ய முடிகிறது. சூரத்துல வந்து போட்டியின்றி ஒருவரை தேர்வு செய்ய முடிகிறது அப்படின்னா, இவரே, நான் ஒரே விஷயம் நான் சொல்றேங்க, சுருக்கமா சொல்றேன், நேரம் இல்லாதனால சொல்றேன்.
சட்டப்படி தான் நடந்திருக்காது. சட்டப்படி நடக்கலங்கிறீங்களா?
இவரே தேர்தல் ஆணையத்திற்கும் பாஜக பொறுப்பேற்றுக் கொண்டு வாதாடுகிறார்கள்.
அது
அதே மாதிரி நீங்க அமலாக்க பிரிவு சார்ந்து கார்பரேட் நிறுவனம் சார்ந்து குற்றச்சாட்டு சொன்னாலும் பாஜக வாதாடுகிறார்கள்னா அவர்களோடு இவர்களுக்கு என்ன கூட்டணி இருக்கிறது என்பதை இவர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள், ஒப்புக்கொள்றாங்க, பகிரங்க ஒப்புக்கொள்றாங்க.
கிடையாது.
அப்ப கார்பரேட்டுகளோடும் தேர்தல் ஆணையத்தோடும் தான் பாஜக கூட்டணி வைத்திருக்கிறது என்பதற்கு சாட்சியம் தான் பாஜகவை சேர்ந்தவர் அதைத்தான் பேசுறாரு. இவர் டிடிஎஸ் ரவிச்சந்திரன் பேசுறாருனா இவங்க என்ன கார்பரேட்டுக்கு ஆதரவா பேசுறீங்க?
நீங்க இப்படி சொல்ற கருத்துக்கு பாஜக என்ன சொல்றாங்க தெரியுமா? தேர்தல் முடிவு இப்பவே காங்கிரஸ் கூட்டணிக்கு தெரிஞ்சு போச்சு, அதனாலதான் இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன்கூட்டியே சொல்லிட்டு இருக்காங்கிறாங்க.
அதனால தாங்க வெற்றி பெற போறாங்க. இந்தியா கூட்டணி வெற்றி பெற போவதனால தானே மத துவேஷங்களை மோடி பேசுகிறாரு. இஸ்லாமியர்கிட்ட போய் நகையை பறிச்சு கொண்டே கொடுத்துருவாங்கிற அளவுக்கு கீழ்த்தரமா இறங்கினதுக்கு காரணமே இந்தியா கூட்டணி இந்தியா முழுக்க வெற்றி பெற போகிறது என்பதை தேர்தல் வந்து நடுக்கத்திலே வந்து பாஜக இருக்கிறது என்பதை பகிரங்கப்படுத்துகிறது. அதனால தேர்தல் ஆணையத்தின் முறைகேடுகள் மட்டும் நடக்காமல் இருந்தால் பாஜக 150 சீட்டு கூட பெறாது என்பதுதான் நிதர்சனம் உண்மை.
ராஜகம்பீரன், மக்கள் கருத்து சார்ந்த நிறைவு கருத்து.
தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கை குறித்து எதிர்க்கட்சிகள் விமர்சனம் சரியானதுதான் என்பதை மக்கள் வந்து தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அந்த வகையில் பார்க்கிற போது தேர்தல் ஆணையம் நேர்மையாக உண்மையிலேயே தன்னிச்சையான அமைப்பாக அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது ஆட்சி மாற்றத்துக்கான சூழல் வந்து கொண்டிருக்கிற போது அவர்கள் ஏற்கனவே ஆளுங்கட்சியாக இருக்கிறவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை தொடரக்கூடாது என்பதுதான் மக்களுடைய விருப்பமாக இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கிற போது ஒரு நேர்மையான தேர்தலை மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள்.
நன்றி நன்றி.
அந்த கருத்தை தான் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள்.